ஒரு ஜோசியர் இருக்கார். இப்போ எந்த ஜோசியர் இந்த வீடியோ பார்க்குற ஒரு ஜோசியராக இருக்கலாம். ம இந்த இடத்துல கை வச்சுக்கிட்டு மனசாட்சிப்படி வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் தெரியுமான்னு கேட்டால் அவருக்கு தெரியாது. எவ்வளோ பெரிய ஜோசிக்காரங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வாக்கியம்னா என்ன திருக்கணிதம்னா என்னன்னு தெரியாது. வாக்கியத்தில் எங்கே இருக்குது திருக்கணிதத்தில் எங்கே இருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர இது என்ன கணிதம் இது என்ன கணிதம்னு அவங்களுக்கு தெரியாது.
ஓகே.
அப்போ வாக்கிய கணிதம் எங்கேருந்து உற்பத்தி ஆச்சுன்றது அவங்களுக்கு தெரியாது. திருக்கணிதம் எங்கேருந்து உற்பத்தி ஆச்சு அதில் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம். அந்த ஜாதகத்தில் சனி வந்து இந்த இந்த ராசியில் இருக்குது. உதாரணத்துக்கு மீன ராசிக்கு சனி போயிருக்குன்னு சொல்கிறோம். மீன ராசிக்கு சனி போயிருக்குன்றதை எப்படி கணக்கு போடுறாங்க?
ம்.
நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம், ம்.
இப்போ மீனராசியில் சனி போயிருக்கு, இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி.
ம், ம்.
அப்போ ஜோசிக்காரங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க ஈஸியாக சொல்லுவாங்க, பஞ்சாங்கத்தை வாங்கி பார்த்தா தெரிஞ்சிட போகுது.
ஓ!
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பஞ்சாங்கத்தை வாங்கி வச்சு அதில் இப்போ திருந்து திறந்து பார்த்து இத்தனாம் தேதிக்கு என்னென்னு போட்டால் சனியினுடைய கால்குலேஷன் பண்ணி இந்த பாத்தில் இருக்குது இத்தனா டிகிரியில் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. சரி, பஞ்சாங்கத்துக்கு கண்டுபிடிச்சி சொன்னவன் அவன் அடுத்த கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ பஞ்சாங்க கணிதர்கள் கொஞ்சம் பேர் இருக்கோம் நாங்கள்.
ஓ
ஓகே, நாங்கள் வந்து என்ன செய்கிறோம்னா இது வந்து ஸ்விஸ் எபிமெரிஸ் எபிமெரிஸ் சிஸ்டம்னு சொல்லிட்டு எங்களுக்கு பேசிக் சிஸ்டத்துலேருந்து வருது, இந்த எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி இது வந்து ரெண்டு ச மெத்தடில் பயன்படுத்தப்படுது. எழுநூறு ஆண்டுகளாகவே வந்து திருக்கணிதம் இங்கே இருக்குது. இரண்டாம் ஆரியப்பட்டர் வந்து திருக்கணிதத்தை கொண்டு வந்துட்டார். இரண்டாம் ஆரியப்பட்டர் போய் எட்நூறு ஆண்டுகள் ஆச்சு. ஓகேங்களா? அப்போ முதல் ஆரியப்பட்டர் போய் ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆச்சு. இப்போ மொத்தம் பதினெட்டாவது சித்தாந்தத்தை நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்போ இந்த சித்தாந்தங்கள் எல்லாமே திருக்கணித அடிப்படையில் கொண்டு வரப்படுது. இதுலேருந்து வாக்கியங்கள் வருது. வாக்கிய கஞ்ச பஞ்சாங்கம்னா என்னென்னா ஒரு ஒரு நம் நியூமரிக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து மூணுன்னு சொல்கிறேன். அதை நீங்கள் எழுதி எழுதி தப்பாக எழுதி ரைட்டாக எழுதி கோணையாக எழுதி ஒரு ஏதோ ஒரு வீடியோவில் போகிற ரீல்ஸ் போடுறாங்க இல்லைங்களா, ஒருத்தர் இப்படி ஆடுவார், அதை பார்த்துட்டு இன்னொருத்தர் வேறு மாதிரி ஆடுவார், கடைசியில் பார்த்தோன்னா அவர் வேறு மாதிரி ஆடுவார்ன்ற மாதிரி நான் எழுதின மூணு வந்து உங்கள்கிட்ட போய் உங்கள்கிட்ட போய் அடுத்து கொண்டு போனால் அஞ்சாம் மாறலாம் எட்டாம் மாறலாம். அப்போ இது மாதிரி நியூமரிக்கில் எழுதுகிறப்ப ம பிழைகள் வரலான்றதுனால ஒரு காலத்தில் ஆதி காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா அதுக்கு ஒரு பாட்டாக எழுதிடுவாங்க. அந்த பாட்டை வந்து நம்ம அப்படியே பிரித்து மெய் உயிர் அப்படின்றத பிரித்து எழுதணும்னா உயிர் எழுத்துக்களை ஃபுல்லாக எடுத்து அதை ஃபுல்லாக நம்பராக மாற்றும் பொழுது அந்த பாட்டு ஒரு பெரிய பாட்டு இருக்கும். அந்த பாட்டை எடுத்து அதில் கூடிய மெய் எழுத்துக்கள்லாம் நீக்கிட்டு உயிரெழுத்துக்களை ஃபுல்லாக வச்சுக்கிட்டு அந்த உயிரெழுத்துக்களுக்கு ஆக்கு ஒன்று, ஆக்கு ரெண்டு, ஈக்கு ஒன்று, ஈக்கு மூணு, ஈக்கு நாலுன்னு போட்டு எடுத்துகிட்டு அந்த உயிரெழுத்துக்களை ஃபுல்லாக போட்டு அதை நான் நியூமரிக்காக ரிவர்ஸில் எழுதுகிறப்ப அதில் ஒரு ஒரு நம்பர் வரும்.
ம்.
இந்த நம்பரை கூட்டணுமா பெருக்கணுமான்னு அடுத்த பாட்டில் சொல்லியிருப்பான். அப்போ இப்படியே பாடலாம். இது வந்து வாக்கியங்களாக இருக்கும்.
ஓகே.
இந்த வாக்கியங்களை ஃபுல்லாக படித்து படித்து இந்த வாக்கியங்களை ஃபுல்லாக அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி ஒரு ரிசல்ட் கொண்டு வந்து அப்போ இந்த இந்த இடத்துல சந்திரன் இங்கே இருக்கும், சனி இங்கே இருக்கும்னு எழுதி இதில் கெத வாக்கியம்னு போட்டு மீதம் வரும் இல்லையா, ஈவு இது மீதம் வரதை நாங்கள் சேர்த்து வச்சுருப்போம் அடுத்த வருஷத்துக்கு.